யார் பிடிச்ச உனக்கு, அம்மாவா அப்பாவா? ரெண்டு பேரும் பிடிக்காதா? ரெண்டு பேரும் பிடிக்குமா?
விடு,
அப்பா கிள்ற அப்பா மாதிரி.
சொன்ன புரியாது, அதனாலதான் சொல்லுங்க.
எங்க அனீஃப் அப்பா கிட்ட போய் சொல்றேன் இரு, பார்பா என்ன கிள்ளி விட்டா பார்ப்பான்னு.
நானே பாப்பாவை கட்டி பிடிச்சி.
கட்டி பிடிப்பியா? வயசு வச்சிருப்பியா கட்டி பிடிச்சி?
ஆமா, எங்க அப்பா
ஆ
போல ஃபோன் போட்டா ஃபோன் போட மாட்டாரு.
ஆ
பாப்பா கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னா கப்பானிடுவாரு.
அப்படியா?
ஆமா,
அப்புறம் உனக்கு பிடிக்கும்ன்றா?
உனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கும்.
அப்படியா? எனக்கு பிடிக்காதுன்னு யார் சொன்னா? எனக்கு பிடிக்காதுன்னு யார் சொன்னாமோ? உனக்கு உங்க அப்பாவை பிடிக்குமா பிடிக்காதா? என்ன எங்க இவ்வளோ ஃபங்க்ஷன் கூட்டு போகாதீங்க, இவன் நான் எது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன்.
ஆ
நான் அப்பா கூட தான் போவேன்.
அப்ப சொல்லு, அப்பாவை பிடிக்குமா பிடிக்காதா?
அப்பா பிடிக்கும்
பிடிக்குமா? அப்ப எங்க அப்பாவும் தான் பிடிக்கும் எனக்கு.
எனக்கு. ரெண்டு அப்பாவும் பிடிக்கும்.
எந்த ரெண்டு அப்பா?
ஏழை பாரு.
அனிஃபா அப்பா
அனீஃப் அப்பாவா?
அது தாத்தா,
எனக்கு அப்பா,
உனக்கு அப்பாவா? சரி,
அது தாத்தா.
எனக்கு அப்பா.
அப்பா. ஆமா, அப்பா தான். அப்பா தான் பிடிக்குமா? செல்வாப்பா.
அவங்க பிடிக்காது.
ஆ,
எது எது கேட்டாலும் சண்டை போடுறாங்க.
யாரு?
இது
எது?
செல்வாங்க
செல்வண்ணா? எந்த செல்வண்ணா?
கடையில வாழை பவுடர்ல எல்லாம் துவச்சி.
அவங்க எங்கெல்லாம் உனக்கு சண்டை போடுறாங்க? அவங்க தானே நீ கடைக்கு போனா எது இருந்தாலும் எடுத்து எடுத்து கொடுக்காங்க உனக்கு. பாப்பா உனக்கு தான் எடுத்துக்கோ, எல்லாம் உனக்கு தான் சொல்றாங்கல்ல.
இல்லை இல்லை, இன்னைக்கு ரெண்டு நேரம் காலைல பேனா கேட்டாலும் இது ஏன் பேனா அப்படின்னு பார்த்துக்க.
ஓ, அதனாலயா?
அப்புறம் இது இது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிடிங்கிட்டு வந்துட்டா.
அப்ப சண்டை போட்டு வந்துட்டியா அங்கிள் கிட்ட? ஆ.
திருப்பி இப்போ போகும்போது கோழி முடி அப்போ தான் கீழேருந்து எடுத்தாரு பார்த்துக்க. படக்குன்னு பிடிங்கிட்டான். இது எனக்கு. ஏய் என்ன நீ வந்தோடனே காலைல வந்து அதை பிடிங்கிட்டு போயிட்டா இப்போ எதையும் கொண்டு வர, நான் கஷ்டப்பட்டு குனிஞ்சு எடுத்திருக்கேன் அப்படின்னு. இது ஏன் முடி, இது உங்க முடியல கோழி முடி.
<laughs>